மதிப்புக்குரிய மட்டக்களப்பு மாநகர முதல்வர் சிவம் பாக்கியநாதன் அவர்களின் கவனத்துக்காக இந்த வீடியோவை பதிவு செய்கின்றேன். கட்டாயமாக அவரை சென்றடையும் என்று நான் நினைக்கின்றேன். இதுக்கு இந்த வீடியோ பதிவுக்கு நிச்சயமாய் பதில் வழங்குவீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். உண்மையாகவே மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிகரித்து வருகின்ற இந்த வீதியோர குப்பைகள் தொடர்பாக பல காணொலிகளை பதிவு செய்து இட்டிருந்தேன் இந்த ஃபேஸ்புக் வலைத்தளங்களில் கூட. ஆனால் இதுவரை காலமும் அதற்கான அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளாமை வந்து ஒரு கவலைக்குரிய விடயமாகவே கருதப்படுகின்றது. உண்மையாகவே நீங்கள் பார்த்தீங்கள் என்றால் இன்றைய நாட்களில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிகமான வீதியோரங்களில் இந்த குப்பைகள் வந்து அதிகரித்த வண்ணமே காணப்படுகின்றது. உண்மையாகவே வந்து நீங்கள் கட்டாயம் கட்டாயமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இன்றைக்கு அதிகமான குப்பைகள் வீதியோரங்களில் கொட்டப்படுவதை தடுக்கும் முகமாக ஒரு சட்ட நடவடிக்கையையும் அதை தொடர்ந்து திண்மக்கழிவு முகாமைத்துவத்தை சீராக அகற்றுவதற்கான ஒரு சிறந்த ஒரு பிளானையும் வந்து நீங்கள் தயாரிக்க வேண்டும் என்பது என்னுடைய குறிக்கோளாக இருக்கின்றது. உண்மையாகவே வந்து இன்றைய காலகட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல்வேறுபட்ட வீதிகளில் வந்து இந்த குப்பைகள் வந்து அதிகரித்த வண்ணமே காணப்படும். இதன் மூலமாக அதிகளவான சுற்றுச்சூழல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து எங்களுடைய மாவட்டத்தில் இப்பொழுது அதிகரித்து கொண்டிருக்கின்றது. இப்போ பார்க்க போனால் அதிகமாக தெரியும், எங்களுடைய தெருவோர குப்பைகள் வந்து அதிகமாக எங்களுடைய பிரதான வீதிகளில் அதே போல கடற்கரை வீதிகளில் கொட்டப்படுகின்றது. இந்த காணொளிக்கு பின்பதாக நான் சில இடங்களை குறிப்பிட விரும்புகின்றேன். இதே போல பல வீதிகள் வந்து இந்த காணொளியின் வாயிலாக இருக்கின்றது. எங்களுடைய மக்களும் கூறுவார்கள். எங்களுடைய மக்கள் பார்த்து கொண்டிருந்தால் எந்தெந்த வீதிகளில் குப்பை கொட்டப்படுகின்றது என்பதனை வந்து இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள கொமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இது மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் கட்டாயமாக பார்ப்பார் என்ற நம்பிக்கையில் இந்த காணொலியை பதிவிடுகிறேன். நிச்சயமாக வந்து எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டம் வந்து சுத்தமாகவும் அதே போல ஒரு ஆரோக்கியமான மாவட்டமாகவும் இருக்கணும் என்பது வந்து தான் எங்களுடைய குறிக்கோள். உண்மையாகவே வந்து எங்களுடைய மாவட்டத்தை பாதுகாப்பது வந்து எங்களுடைய ஒவ்வொருவரின் கடமையும் பொறுப்புமாக இருக்கின்றது. தயவு செய்து எங்களுடைய இந்த வீதியோர குப்பைகளை வந்து அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு எங்களுடைய மட்டக்களப்பு மாநகர மு முதல்வர் மதிப்புக்குரிய சிவம் பாக்கியநாதன் ஐயாவிடம் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த அடிக்கிற ரோட்டு வந்து சத்ரோண்டான் தொங்கல் கிறிஸ்துவின் நிழல் கிராமம் சத்ரோண்டான் பஸ் வந்து இருக்கிற நிற்கிற இடம் தான் இந்த இது இடம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து வீதியோர குப்பைகள் கொட்டப்பட்டிருக்கு. இதை
இப்போ நாம் போகிற வீதி வந்து மட்டக்களப்பு மாவட்ட செயலகம் அமைந்திருக்கின்ற திராய்மடு வீதி. இந்த திராய்மடு வீதியில் பார்த்தீங்கன்னா அதிகமான குப்பைகள், அதே போல் பிள்ளைகளின் பெம்பஸ் என்ன சொல்கிற கழிவுகள் எல்லாமே வந்து இந்த இடத்துல கொட்டப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து நான் இப்பொழுது சவுக்கடி நோக்கிய அந்த வீதியில் இருக்கேன். இந்த வீதியில் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா அதிகமான குப்பைகள் வந்து தொடர்ந்து கொட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதையும் விட கோழி கழிவுகள் ஏராளமாக கொட்டப்படுகின்றது. தயவு செய்து கவனத்தில் கொள்ளுங்க. தயவு செய்து இதற்கான நடவடிக்கைகளை பெற்றுத்தாங்க. ஒரு ஒருவர் வந்து இந்த இடத்துல குப்பை கொட்டுகிறார் என்றால் அவளுக்கு அவருக்கு ஒரு பயம் இல்லை. இந்த மாவட்டத்தில் மாவட்டத்தை சுத்தமாக வச்சிருக்கணும், இந்த மாவட்டம் வந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்கணுமன்றது வந்து அவர்களுடைய நோக்கமே இல்லாமல் காரணமாகத்தான் இந்த இடத்துல குப்பைகளை கொட்டுறாங்க. இதை நான் பலமுறை இந்த வீதியை வந்து நான் பதிவு செய்திருக்கிறேன். ஆனால் இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையிலும் மேற்கொள்ளப்படவில்லை என்பதுதான் ஒரு கவலைக்கிடமான விஷயம். இந்த கோட்டமுனை விளையாட்டு மைதானத்துக்கு முன்பதாகவும் வந்து அதிக அதிகமான பொலித்தீன் குப்பைகள் கொட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது, கோழி கழிவுகள் கொட்டப்படுகின்றது. தயவு செய்து கவனத்தில் கொள்ளுங்கள். இதனைத் தொடர்ந்து எங்களுடைய காமாட்சி அம்மன் கோயில் கடற்கரை வீதி, காமாட்சி அம்மன் கோயில் இருக்கின்ற கடற்கரை வீதி வந்து இந்த இந்த பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து முடியுது அந்த கடற்கரை வீதி காமாட்சி அம்மன் கோயில். இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அதிகமான குப்பைகள் வந்து இந்த இடத்துல கொட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. தயவு செய்து இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு எங்களுடைய மாநகர முதல்வரிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வீதிகள் மட்டுமில்லை, இன்னும் பல வீதிகளை இதனோடு இணைத்திருக்கின்றேன். தயவு செய்து இந்த வீடியோவை பாருங்கள்.